வணக்கம். எதிரும் புதிரும் நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதிலே மகிழ்ச்சி. தமிழக அரசுக்கும் ஆளுநருக்கும் இடையேயான கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு மேலாக பல்வேறு சட்ட போராட்டங்கள் நடைபெற்று வருவதை நாம் பார்த்து வருகிறோம். குறிப்பாக பல்கலைக்கழகங்கள் தொடர்பான பல்வேறு மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்காமல் இருப்பதற்குண்டான முரண்பாடுகள் தமிழக அரசிற்கும் தமிழக ஆளுநருக்கும் இருந்ததை பார்த்து வருகிறோம். சட்ட ரீதியாக இது அணுகப்பட்டது. அதற்கு ஒரு முக்கியமான தீர்ப்பை இன்று உச்சநீதிமன்றம் அளித்திருக்கிறது. தமிழக ஆளுநருக்கு ஆறு ஆளுநர்களுக்கு தனிப்பட்ட அதிகாரம் எதுவும் இல்லை என்றும், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட இந்த மாநில அரசு அந்த மந்திரி சபை என்ன முடிவெடுக்கிறதோ அதை முதலமைச்சருடைய தலைமையிலே அனுப்புகிற பொழுது அதை பரிசீலித்து அதற்கு ஒப்புதல் அளிக்க வேண்டிய கடமையும் ஆளுநருக்கு இருக்கிறது அப்படிங்கிற விஷயங்களை ஒரு பல்வேறு விஷயங்களை இந்த தீர்ப்புல சொல்லியிருக்காங்க. இது மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு தீர்ப்பாகவும் பரபரப்பாகவும் பொதுவெளிகளில் பேசப்பட்டு வருவதை நாம் பார்க்கிறோம். அதை மையமாக வைத்துதான் இன்றைய எதிரும் புதிரும் நிகழ்ச்சி கட்டமைக்கப்பட்டிருக்கிறது. பத்து மசோதாக்கள் நிறுத்தி வைப்பு, ஆளுநர் முடிவை ரத்து செய்த உச்ச நீதிமன்றம் அப்படிங்கிற தலைப்புல தான் இன்னைக்கு பேசவிருக்கோம். என்னோட அரங்கில் அரசியல் விமர்சகர் திரு வாசுதேவன் வந்திருக்கிறார். நிகழ்ச்சிக்கு வரவேற்கிறேன்.
வணக்கம்.
சற்று நேரத்தில் மூத்த பத்திரிகையாளர் திரு கே கே ஆதித்தன் அவர்கள் நம்மோடு இணையவிருக்கிறார். திரு வாசுதேவன் சார், காலையில இருந்து இந்த செய்தி நிறைய தொலைக்காட்சிகளிலும் ஊடகங்களையும் சமூக ஊடகங்களையும் போறதை பாக்குறீங்க. இந்த தீர்ப்பை நீங்க எப்படி பாக்குறீங்க? உங்களுடைய முதல் பார்வை.
என்னை பொறுத்த வரைக்கும் இந்த தீர்ப்பு ஒரு அதிர்ச்சியான தீர்ப்பு தான். நான் இது வரும் இப்படி வரும்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. ஆளுநருக்குன்னு சில அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு. எப்படி நீதித்துறை வந்து சட்டங்களுக்கு ஆதாரமாக இருக்கிறதோ அதே மாதிரி ஆளுநருக்கும் சட்டங்கள் தான் ஆதாரம். அதாவது சட்டப்படி ஆட்சி நடக்கிறதா நடக்கலையா அப்படிங்கிறத நிர்ணயிக்கிற ஒரு பொசிஷன்ல தான் ஆளுநர் இருக்கிறாரு. அப்படி இருக்கும்போது இவரும் கிட்ட இவருக்கும் நீதிமன்றத்துக்கும் பெரிய வித்தியாசம் இருக்கிறதா நான் நினைக்கல. ஆளுநர் வந்து ஒரு குடியரசுத் தலைவர் தலைவருடைய ஒரு பிரதிநிதி. குடியரசுத் தலைவர் அவருக்கு கீழே ஆளுநர் வராங்க அப்படிங்கும்போது குடியரசுத் தலைவர் பதவி, ஆளுநர் பதவி, உச்ச நீதிமன்றத்தை அவங்களுடைய பதவி, இது எல்லாமே அரசியல் நிர்ணய சட்டத்தால் நிர்ணயிக்கப்பட்டுள்ள பதவிகள் தான். அப்போ ஒரு அர ஒரு அரசியல் நிர்ணய சட்ட பதவியை வகிப்பவர் இன்னொரு அரசியல் நிர்ணய சட்ட பதவியை வகிப்பவருக்கு எதிராகவோ அல்லது அவரை கண்டித்தோ எந்த விதமான அறிக்கையும் விடக்கூடாது அப்படிங்கிறது தான் மரபு. அதாவது ஆளுநர் வந்து உச்ச நீதிமன்றத்துக்கு தலை வணங்க அவசியம் கிடையாது. ஆனா உச்ச நீதிமன்றம் இந்த விஷயத்துல எங்க வருது அப்படின்னு கேட்டா, ஆர்டிகிள் ஒன் ஃபார்ட்டி டூ அப்படின்னு ஒண்ணு இருக்கு. அதன்படிதான், அதாவது எங்கெங்கெல்லாம் வந்து இந்த அரசியலமைப்பு அமைப்புகளுக்கு இடையே ஏதாவது சச்சரவு, சண்டை, ஒரு முட்டு மோதல்லாம் இருக்கு அப்படிங்கும்போது அங்க போய் கொஞ்சம் சுமூகமா பேச்சுவார்த்தை நடத்தி ஒரு ஒரு தீர்வை காணுவதற்கான அந்த அதிகாரத்தை அரசியலமைப்பு சட்டம் உயர் உச்ச நீதிமன்றத்துக்கு கொடுத்துருக்கு. ஆனா அதுவே within limit within some limit தான். அதாவது அரசியலமைப்பு சட்டத்திற்குள்ளதான் அவங்க வந்து அதை பண்ணணும். இப்போ இந்த இன்ஸ்டன்ட் கேஸ்ல எப்படி நான் இது இது வந்து அரசியலமைப்பு சட்டத்திற்கு மாறாக இருக்கிறது அப்படிங்கிறது ரெண்டு விஷயம் நான் சொல்றேன் உங்களுக்கு. ஒண்ணு, இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஆளுநருக்கு ஆளுநருக்கு காலவரையறை படி பண்ணிட்டாங்க. அதாவது ஒரு மசோதா வருதுன்னு சொன்னா அது உடனே வித்தின் ஒன் மந்த் இது கொடுக்கணும், ஒப்புதல் கொடுக்கணும் அப்படின்னு சொல்றாரு.
ஒன் டு த்ரீ மந்த்ஸ்க்குள்ள தீர்வு காணணும். ஆமா.
அதே மாதிரி திருப்பியும் வந்துச்சு, அதுக்கப்புறமா நீங்க வந்து உங்களை உங்களுடைய அத்தாரிட்டியில வரல, அல்லது உங்களோட அத்தாரிட்டி கிடையாது, உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்க குடியரசுத் தலைவருக்கு அனுப்பலாம், அது மூணு மாசம். அதாவது அரசியல் நிர்ணய சட்டத்துல இந்த மாதிரி கால வரையறையே கிடையாது. அதாவது ஆளுநர் வந்து இவ்வளவு நாள் தான் இதை பெண்டிங்ல வச்சுக்கலாம், அதுக்கப்புறமா திருப்பி அனுப்பணும், இல்லைன்னா திருப்பி அனுப்பாம வச்சிருந்தா அது automatically it will be deemed as rejected.
ம் ம் ம்
அதுதான் ஆளுநர் சொல்றாரு. ஆளுநர் வந்து ரொம்ப கிளியரா நான்கு விதமான நடவடிக்கைகள் என்னால் எடுக்க முடியும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷத்துக்கு முன்னால உச்ச நீதிமன்றத்துக்கு தாக்கல் பண்ணிருக்கிறாரு. அந்த அத ஆனா இவங்க என்ன சொல்றாங்க, நீங்க வந்து கால வரையறையின்றி ஒரு மசோதாவை ஆஹ் ஒப்புதல் அளிக்காமல் வைத்திருக்க முடியாது அப்படிங்கிறாங்க. அதாவது சட்டத்துல ஒரு மாதிரியான தெளிவின்மை இருக்குன்னு நான் பாக்குறேன். அந்த தெளிவின்மைய அந்த அரசியல் நிர்ணய சட்டம் இயற்றிய காலத்துல இதை வேணும்னே அதை அப்படியே விட்டு வச்சிருக்கிறாங்க. என்ன காரணம்னு கேட்டா, ஆளுநர் அப்படிங்கிறவர் சட்டத்திற்கு புறம்பாக சட்ட சட்டப்படி ஆட்சி நடக்கிறதா அப்படிங்கிறத டிசைட் பண்ற ஒரு அதிகாரத்துல இருக்கிறாரு. அப்போ எங்கே உங்களுக்கு ஒரு சந்தேகம் வருதோ அந்த சந்தேகம் அந்த தன்னுடைய சந்தேகத்தை அவங்க வந்து ஓகே ரிஜெக்ட் பண்ண முடியாது, அவங்க வந்து விளக்கம் கேட்டு அனுப்ப முடியும் அப்படின்லாம் சொன்னா இதுக்கு அனுப்ப முடியும். ஆனா ரெண்டையுமே பண்ணாம தானே வச்சுக்கிட்டு இருந்தோம்னு சொன்னா கூட அவங்களுக்கு அதாவது அந்த மசோதா வந்து நிராகரிக்கப்பட்டது, மறுக்கப்பட்டது அப்படின்னு நம்ம நினைச்சுக்கலாம் அப்படிங்கிற, அதாவது இந்த இந்த தெளிவின்மையை அவர் வந்து அவருக்கு சாதகமா பயன்படுத்திக்கிறாரு. அது காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, நீங்க வந்து சட்டத்தை வந்து நீங்க ரொம்ப பிளெயினா ரொம்ப பச்சையா ஒரு லெட்டர் பை லெட்டர் நீங்க பார்க்க கூடாது. ஒரு சட்டம் இருக்குன்னு சொன்னா அந்த சட்டத்தினுடைய உள்நோக்கம் என்ன, அந்த உள்நோக்கம், அந்த நோக்கம் நிறைவேற்றப்பட்டதா இல்லையா அப்படிங்கிறது நீங்க பார்க்கணும். அதே மாதிரி ஆளுநர் எதுக்கு அங்க இருக்காரு? அவருக்கு ஒரு நோக்கம் இருக்கு, அவருக்கு ஒரு பொறுப்பு இருக்கு. அந்த பொறுப்பை அவர் அறிந்து அவர் செயல்பட வேண்டும் அப்படிங்கிறது தான். இப்போ நீங்க அந்த கால வரையறை பண்ணினது அரசியல் சட்டத்திற்கு அப்பாற்பட்டது. அப்படி இருக்கும்போது இவங்க எப்படி அதை வந்து பண்ண முடியும் அப்படிங்கிறது என்னுடைய கேள்வி.
சரி சரி இல்ல என்னன்னா இப்ப நீங்க சொல்றது காலவரை முதல் தடவையா அது பண்ற மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்துருச்சு. இதுக்கு முன்னாடி காலவரை பண்ணணுங்கிறது, ஏன்னா as soon as பாசிபிள்ங்கிற ஒரு வார்த்தைக்கு அர்த்தமற்று போகிறதுனாலையும் பல்வேறு மசோதாக்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு மந்திரி சபை பரிந்துரையின் பேரில் கொடுக்கிற பட்சத்துல அதை வந்து அப்ரூவ் பண்ண வேண்டிய மாதிரி தான் கவர்னருங்கிறத கான்ஸ்டியூஷன் சொல்லுது. இப்ப கான்ஸ்டியூஷனை தாண்டி எங்க போயிரா இருக்கிறதையும் உச்ச நீதிமன்றம் தன் தீர்ப்புல சொல்லுது. நீங்க நம்ம இது அரசியல் ரீதியாக ரெண்டு பேர் பாத்துக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு பிரச்சனைகள்லாம் தள்ளி வச்சுட்டு பார்த்தா கூட இந்த தீர்ப்பின் பிரகாரம் சில விஷயங்களை பாக்குற பட்சத்துல ஒரு ஒரு நேர்மையான முறையில் பண்ண ஒரு குறிப்பிட்ட காலத்திற்குள் தீர்வு தீர்ப்பு, ஏன்னா மக்களுடைய பிரச்சனையை தீர்த்து வைக்காத பொழுது அந்த பழி வந்து அரசின் மீது வருதுங்கிறது குற்றச்சாட்டா இருக்கு.
இல்ல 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 பழி அரசின் மீது வர்றதுக்கு அவசியமே கிடையாது.
ம்
ஏன்னா இவங்க எல்லாமே ப பழியை வந்து ஆளுநர் மேலதான் போடுறாங்க.
ம்
உங்களுக்கு தெரியும் ஆன்லைன் ரம்மியில என்னாச்சு அப்படிங்கிறது.
ம்
ஆன்லைன் ரம்மியில வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் மேட்டர் இருக்கு அப்படிங்கிறதுனால ஆளுநர் வந்து கொடுக்கல.
ம்
ரெண்டாவது முறை அவங்க வந்து சப்மிட் பண்ணும்போது ஆளுநர் உடனே சப்மிட் பண்ணி இது ஓகே அப்படின்றாரு. உடனே ஆன்லைன் கம்பெனிக்காரங்க என்ன பண்றாங்க, உச்ச நீதிமன்றத்துக்கு போயிட்டு வழக்காடுறாங்க. உடனே உச்ச நீதிமன்றம் இது தவறு அப்படின்னு சொல்லுது.
ம்
அப்போ நீங்க இப்போ ஆளுநருக்கு வந்து அதை ஒப்புதல் அளிக்காம இருக்கிறதுக்கான ஒரு வசதி இருந்தது.
ம்
அதாவது எழுதப்படாத ஒரு சலுகை ஆளுநருக்கு இருந்தது அப்படின்னு நான் சொல்றேன்.
விதியாக இருந்தது ம் ம்
அதனால அதனால்தான் நான் சொல்றேன், இந்த மாதிரி அந்த தெளிவில்லாத ஒரு தன்மையை வேணும்னே அரசியலமைப்பு சட்டத்தை வச்சிருக்கிறாங்க. இதை ஆளுநர் சரியாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார் அப்படின்னு தான் நான் பாக்குறேன்.
ம்
இதுக்கு இதுக்கு நீங்க வந்து காலவரையறை பண்ணினது, அதே மாதிரி ரெண்டாவது முறை வந்து சொன்னா உடனே வித்தின் ஒன் மந்த் நீங்க வந்து அதை ஒப்புதல் அளிக்கணும் அப்படின்லாம் சொல்றது எல்லாமே ஆளுநர் தனக்கு விருப்பம் இல்லை என்றாலும் கூட இது அரசியலமைப்பு சட்டத்திற்கோ அல்லது மத்திய அரசின்
இல்ல சார், நீங்க ஒண்ணு பரிந்துரைக்கலாம், இல்ல ஜனாதிபதி அனுப்ப ரெண்டு ரெண்டு விஷயம். எங்க கை வந்து உச்ச நீதிமன்றம் இந்த தீர்ப்புல வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா சொல்லுங்க கேட்டா நீ ரொம்ப தவறுனே சொல்லுது. நீங்க கான்ஸ்டியூஷன் பிரகாரம் நடத்தல, ஏன்னா ரெண்டாவது பண்ற ரெண்டாவது ரிஜெக்ட் பண்றீங்க, ரிஜெக்ட் பண்ண பிறகு நீங்க வந்து ஜனாதிபதி அனுப்புறதே தவறுங்கிறதா சொல்றாங்க.
அது
அது கான்ஸ்டியூஷன் பிரகாரம் தவறுங்கிறதா முக்கியம் அதுல.
அது அது தவறுன்னு சொன்னதை நான் தவறுன்னு தான் சொல்றேன்.
ம் ம் இல்ல அவங்க இல்ல சார், உச்ச நீதிமன்றம் சொன்னது இப்ப தவறுன்னு சொல்ல முடியுமா நீங்க?
ஏன்னா
அதை ஜட்மெண்ட் வந்து நீங்க அப்ப நம்ம அது கண்டெம்ப்ட் ஆஃப் கோர்ட் மாதிரி ஆயிடுது.
இல்ல இல்ல அப்படி அதாவது இல்ல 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 உச்ச நீதிமன்றம் சொல்ல எல்லாமே ரொம்ப சரியான தீர்ப்புகள் அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது.
ம்
நம்ம வந்து நீதிபதிகளை தான் வந்து விமர்சிக்க விமர்சிக்க முடியாதே தவிர அவங்க கொடுக்கிற தீர்ப்பை கண்டிப்பா விமர்சிக்கலாம்.
ம் ம்
அந்த தீர்ப்புல என்ன ஓட்டைகள் இருக்கு, எப்படி அது வந்து நியாயம் வழங்கப்படவில்லை அப்படிங்கிறதெல்லாம் நம்ம எடுத்து சொல்றதுல எந்த தப்பும் கிடையாதுன்னு நான் நினைக்கிறேன்.
ம் இல்ல சார், என்னன்னா எனக்கு ஒரு ஒரு பொது பொதுஜன பார்வையிலிருந்து ஒரு ஒரு கேள்வி கேட்கணும் வச்சுக்கோங்க. சட்ட ரீதியா எல்லாம் பார்த்தால் கூட எந்த ஒரு விஷயத்தையும் ஒரு குறிப்பிட்ட காலத்தில் முடிக்கிற பட்சம் தான் மக்களுக்கு பயனுள்ளதா இருக்க போகுது. இது எந்த பல்வேறு உட்காரணங்கள் வந்து புகுத்தப்பட்டாலும் பார்க்கப்பட்டாலும் பாத்தீங்கன்னு சொன்னா ஒரு குறிப்பிட்ட அட்லீஸ்ட் ஒரு டூ மந்த்ஸ்ல three months six months வச்சிருக்கணும் நம்ம இல்லைங்களா?
ஓகே okay
எஸ்பெஷலி இந்த சட்டசபையில் நிறைவேற்றப்பட்டிருக்கின்ற தீர்மானங்கள் மசோதாக்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்தில் முடித்து வைக்கப்படுகிற பொழுதுதான் மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்க போகிறது.
ஓகே மக்களுக்கு பயனுள்ளதாக இப்பவும் இருக்கு சார்.
ம்
இப்போ வேந்தர் அப்பாயின்மெண்ட், அதாவது முதல்வரே வேந்தராக இருக்கணும்.
ம்
இந்த ஒரு இந்த இன்ஸ்டன்ட் கேஸ் சொல்றேன், பத்து கேசஸ் சொல்றேன்.
பண்ணிருக்காங்க. ஆமா ஆமா, அது ஒரு தீர்ப்புல அது ஒரு சாராம்சமா இருக்குது. ம்
அதுல வந்து ரொம்ப கிளியரா சொல்றாங்க, ஒரு நாலஞ்சு இன்ஸ்டி இதுல யூனிவர்சிட்டிஸ்ல வேந்தர் வந்து முதல்வராகத்தான் இருக்கணும், ஆளுநரா இருக்கக்கூடாது அப்படின்றாங்க.
ம் ம்
ஆளுநர் அதுக்கு ஒப்புதல் தெரிவிக்கல அப்படின்னா அங்க இருந்து யூனிவர்சிட்டி நின்று போயிடுதா, அப்பாயின்மெண்ட் நின்று போயிடுதா, பாடத்திட்டங்கள் நின்று போயிடுதா, சம்பளம் கொடுக்கலையா அப்படின்னு
சார் இல்ல இல்ல சார், நிறைய விஷயங்கள் இல்ல இல்ல அந்த அந்த ஒரு மசோதாத்துல பல்வேறு விஷயங்கள் வந்து நீங்க ரெஜிஸ்டர் வந்து அப்பாயிண்ட் பண்ணப்பட போறதோ இல்ல வைஸ் சான்சலர் வந்து நிறைய பேர் அப்பாயிண்ட் பண்ண போறதோ இப்ப நிச்சயமா இப்ப இப்ப பல்கலைக்கழகம் பாதிக்கப்பட்டிருக்கிறது, மாணவர்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க.
இல்ல இல்ல
நடக்கிறது நடக்கும், பெஸ்டா நடக்குதா எஃபிஷியன்டா நடக்கிறது ஒரு கேள்வி வருது இல்ல சார் அதுக்கு.
இல்ல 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 அதாவது ஆளுநர் ஆளுநர் தொடர்ந்து அதற்கு வேந்தராகத்தான் இருக்கிறாரு.
ம்
ஆளுநர் அந்த வேலையெல்லாம் அவங்க பண்ணினாங்கன்னு சொன்னா இந்த கம்ப்ளைண்டே வரப்போறது இல்லை.
ம்
அதாவது நிர்வாகம் எந்த விதத்திலும் நிற்க போறது இல்லை சார்.
ம்
அதாவது இந்த மசோதா ஆளுநர் தொடர்ந்தால், ஆளுநர் வேந்தராக தொடர்ந்தாலோ அல்லது முதல்வர் வேந்தராக ஆக்கப்படவில்லை அப்படின்னாலோ கல்லூரி நிர்வாகங்கள், பல்கலைக்கழக நிர்வாகங்கள் எதுவுமே நிற்க போறது இல்லை அப்படிங்கிறதா உண்மை.
ம்.
அப்படி இருக்கும்போது இது வந்து பப்ளிக் இன்ட்ரெஸ்ட் அப்படிங்கிற கொஸ்டினே வராது அப்படின்னு நான் ஃபீல் பண்றேன்.
இல்ல இல்ல இப்ப இந்த இந்த உச்சநீதிமன்றம் எனக்கு தெரிஞ்சு ஒரு இரண்டு ஆண்டு காலம் எடுத்துதான் இந்த காலவரை நிர்ணயம் பண்ணியிருக்குது. முன்னே ஒரு கேஸ்ல வந்து ஏன் இவ்வளவு டைம் டிலே பண்றீங்க, எல்லாம் கிளியரா இருக்கிறதுல ஏன் இந்த பேரறிவாளன் கேஸ்ல கூட ஒரு ஜட்மெண்ட்ல பேசியிருந்தாங்க. பேசுற பட்சத்துல அது அதனுடைய கண்டினியூட்டி பொறுத்து ரெண்டு ஆண்டுகள் பொறுத்து தான் இந்த தீர்ப்பை கொடுக்குறாங்கிறத சொல்றாங்க.
அதைத்தான் சார் சார் எல்லாத்தையுமே நீங்க வந்து முடிவு எடுத்து தான் ஆகணுங்கிறது வந்து அரசியல் நிர்ணய சட்டத்துல கூட சொல்லியிருக்கிற மாதிரி எனக்கு தெரியல.
பல்வேறு விஷயங்களை விளக்கிட்டு சொல்றாங்க. ம் ம் ம்
அந்த தெளிவின்மை என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, எல்லா இடத்துலையும் நீங்க முடிவு எடுக்க வேண்டாம், சில இடத்துல முடிவு எடுக்காம விட்டுடுறது நல்லது அப்படிங்கிற மாதிரி அதைத்தான் இவங்க வந்து பயன்படுத்திக்கிறாங்க. தங்களுடைய சௌகரியத்துக்காக அவங்க பயன்படுத்திக்கிறாங்க. தங்களுடைய சௌகரியம்னா அவருக்கு வந்து ஏதோ லாபம் கிடைக்க போறது, அவங்க நஷ்டமாக போறதுங்கிறது கிடையாது. எது நல்லது எது நல்லது என்று நினைத்து அவர் செயல்படுவ செயல்படுவதற்கான அந்த ஒரு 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 ஸ்பேஸ் அவருக்கு கிடைக்கிறது.
ம்
அந்த ஸ்பேஸை நீங்க இப்ப நீங்க குறைச்சிட்டனால நாளைக்கு என்ன ஆக போறதுங்கிறத சொல்றேன். இதனுடைய பின்விளைவுகள் என்னங்கிறத சொல்றேன்.
ம்
நாளைக்கு என்ன ஆகும், ஒரு ஒரு மாநில அரசு ஆஹ் மத அடிப்படையில நாங்கள் இடஒதுக்கீடு பண்றோம் அப்படின்ட்டு ஒரு மசோதா போடுறாங்க. போட்ட உடனே அவங்களுக்கு தெரியும் கான்ஸ்டிடியூஷன்ல தப்பு அப்படின்னுட்டு. ஆனா அவர் வந்து திருப்பி அனுப்புறாரு, திருப்பி மறுவிளக்கம் கொடுத்துட்டு அவங்க மறுபடியும் அவங்க சப்மிட் பண்றாங்க. அப்போ இந்த இதை கோட் பண்ணுவாங்க. அதாவது இந்த மாதிரியான தீர்ப்பு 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 மட்டும் இல்ல, தீர்ப்பை தொடர்ந்து உச்ச நீதிமன்ற நீதிபதிகள் சொல்லக்கூடிய பல்வேறு கருத்துக்கள், அவர்களுடைய அறிவுரைகள், இதெல்லாமே கூட நாளைக்கு கோட்டபிள் கோட்ஸா மாறிடும்.
ம்
வழக்கறிஞர்கள் அதை எடுத்துக்கிட்டு நீதிமன்றங்கள்ல தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்வார்கள். கீழ் நீதிமன்றங்கள் இதை தீர்ப்பாகவே நினைத்து கொண்டு இதன் அடிப்படையிலேயே அவர்களுடைய தீர்ப்பையும் அவர்கள் வழங்குவார்கள். இது ரொம்ப டேஞ்சரஸ் திங்.
ம் ம்
அப்போ ஒரு ஒரு மாநிலம் இப்போ வந்து இது மாதிரி தான் வச்சுங்களேன், ஆன்லைன் ரம்மி மாதிரியே இன்னொரு மசோதா அவங்க போடுறாங்க அப்படின்னு சொன்னா தனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னாலும் கூட ஆளுநர் அதுக்கு சமி அதுக்கு ஒப்புதல் கொடுத்து தான் ஆகணும் இரண்டாவது முறை வரும்பொழுது அப்படின்ட்டு நீங்க ஆளுநரை நிர்பந்திக்கிறீங்க. ஆளுநருக்கு இருக்கிற இன்னொரு ஆப்ஷனை அவருக்கு பயன்படுத்த முடியாம நீங்க பண்ணிட்டீங்க. இது ரொம்ப தவறான ஒரு நடவடிக்கை அப்படின்னு நான் பாக்குறேன்.
இல்ல இல்ல சார், இந்த கா கால நிர்ணயத்தை பத்தி நம்ம தொடர்ந்து பேசிட்டே இருக்கோம். ஏன்னா அவருக்கு நிச்சயமா இந்த முடியாத பட்சத்தில் ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு பிறகு, இவங்க சொல்றாங்க மூணு மாசத்துக்கு பிறகு இல்ல ஒரு மாசம் கழிச்சு இல்ல மூணு மாசத்துக்கு பிறகுங்கிற பட்சத்துல ஜனாதிபதி அணுகிற ஜனாதிபதிக்கு உண்டான அவர் அவங்களுக்கு ஒரு பெரிய காரண கால நிர்ணயம் வந்து பிக்ஸ் பண்ணாம ஒரு சூழ்நிலை தானே இருக்கிறோம்.
ஓகே ஓகே நீங்க வந்து டைம் ஃபிக்ஸ் பண்ணணும் அப்படிங்கிறீங்க. இதுக்கு டைம் ஃபிக்ஸ் பண்ணணும்னு சொன்னா சுப்ரீம் கோர்ட் இப்ப பண்ணிருக்கு பாத்தீங்களா, இது கூட வந்து நான் சொல்றேன் இது சட்டத்திற்கு புறம்பு தான், அரசியல் நிர்ணய சட்டத்திற்கு புறம்பானது. ஏன்னா இவங்களுக்கு வந்து அரசியல் நிர்ணய சார் நீங்க வந்து நீதிபதி, ஒரு சட்ட நிலை என்ன அப்படிங்கிறத நீங்க பார்க்கணும். இது அவங்களுக்குள்ளேயே வந்து ஒரு அது என்னது கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டது இருக்கு. ஒரு அஞ்சு ஜட்ஜு அஞ்சு ஜட்ஜு அமர்வுல மூணு ஜட்ஜு ஒரு மாதிரியும் ரெண்டு ஜட்ஜு ஒரு மாதிரியும் கொடுக்குறாங்க.
மூணு பேர் ஒண்ணு சொல்றாங்க சார் தான்,
ஒன்பது அமர்வுல வந்து எட்டு பேர் ஒரு மாதிரியும் ஒருத்தர் வேற மாதிரியும் அவங்க கொடுக்குறாங்க. அவங்களுக்குள்ளேயே வந்து இந்த சட்டத்தை பத்தியான புரிதல் இவ்வளவு கன்ஃபியூஷன் இருக்கும்போது ஆளுநருக்கு வரும் அப்படிங்கிறது ஆஹ் ஒரு சாதாரணமான ஒரு எதிர்பார்ப்பு தான். ஸோ நான் அதுக்குள்ள நான் போக விரும்பல. இப்போ இந்த மாதிரி ஒரு கால வரையறை நீங்க பண்ணணும் அப்படின்னு சொன்னா என்னை பொறுத்த வரைக்கும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு அந்த அத்தாரிட்டி கிடையாது. ஒன் ஃபார்ட்டி டூல அந்த அத்தாரிட்டி கொடுக்கப்படலை. ஒன் ஃபார்ட்டி டூல ரொம்ப கிளியரா அவங்க சொல்றாங்க, ஸ்வீப்பிங் பவர் வேற வழி இல்லை அப்படின்னா
எங்களுக்கு வேற வழியே இல்லைன்னு தான் சார் சொல்றாங்க சார். அவங்க வேற வழி இல்லை நாங்க. ஏன்னா நீ அதாவது கவர்னரும் பதில் சொல்ல மாட்டாங்க, ஜனாதிபதியும் சொல்லுங்கிற மாட்டாங்க. சோ சட்டத்திற்கு உட்பட்டு எங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை நான் செஞ்சுதான் இருக்கோம். ரொம்ப கஷ்டம் தான் அப்படி சொல்றாங்க.
சட்டத்துக்கு உட்பட்டு பண்ணல அப்படின்னு என்னுடைய குற்றச்சாட்டு.
இல்ல அவங்கள அதானே சொல்லிட்டு இருக்காங்க, அது பண்ணி தானே வேற வழி இல்லை நாங்க பண்றதுன்னு சொல்றாங்க அவங்க.
என்னுடைய குற்றச்சாட்டு சட்ட
சரி, இதை இதனோட கான்சியன்ஸ் அடுத்து கவர்னர் என்ன பண்ணுவார்னு நினைக்கிறீங்க சார்?
இப்போ ரைட் நெக்ஸ்ட் பாயிண்ட்டுக்கு போறோம்.
ஆ ம்
இப்போ ஆளுநருக்கு வந்து ஆளுநர் வந்து இதுல பார்ட்டியா கிடையாது, மாநில அரசு தான் கொடுத்துருக்கு.
ம்
மாநில அரசு போட்ட வழக்கு தான் அது. அவங்க வந்து ஆளுநர்கிட்ட கேட்டிருக்காங்க, ஆளுநர் என்ன இது சப்மிட் பண்றாரு, அஃபிடவிட் போட்டிருக்காரு நம்மளுக்கு தெரியாது. மத்திய அரசு ஒரு பார்ட்டியா அவங்க சேர்த்திருக்கணும்.
ம்
மத்திய அரசு சேர்த்தாங்களா அப்படிங்கிறது நம்மளுக்கு தெரியாது.
ம்
மத்திய அரசு கன்சல்ட் பண்ணினாங்களா நம்மளுக்கு தெரியாது. இவங்க ஏன் ஏன் தேவைப்படும்
இல்ல மத்திய அரசு கன்சென்ட் இதுல எங்க சார் தேவைப்படுதா? ஏன்னா இல்ல கவர்னர் முடிச்ச நேரம், ஏன்னா is been appointed by the president.
President கரெக்ட்.
அப்ப ஏன்னா is reporting only to president.
இப்போ இப்போ
ஏன்னா நீ ஒரு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் ஹோம் மினிஸ்டர் கிட்ட, மத்திய தேவையான கொஞ்சம் விஷயங்களா முடியாது.
அதை கேட்டாங்களா? அதை அதை கேட்டாங்களா?
இப்ப லீகலா செய்ய முடியுமாங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
அதை கேட்டா அதாவது உங்களுடைய சட்ட நிலை என்ன அப்படிங்கிறத கொஞ்சம் தெளிவுபடுத்துங்க. ஏன்னா இது வந்து கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட் சார், உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
ம் ம்
டி டிஒய் சந்திரசூட் வந்து தலைமை நீதிபதியாக இருக்கும்போது பொன்முடி விஷயத்துல அவர் என்ன சொன்னார் தெரியுமா? What is your governor doing அப்படின்னு கேட்டாரு.
ம்
இப்படி கேட்கலாமா? ஒரு அதாவது ஒரு கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட்ல இருக்கிறவரை இன்னொரு கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட் இருக்கிறவர் இந்த மாதிரி கேட்கறது மரபுகளை மீறும் ஒரு பழக்கம் அப்படின்னு நான் பாக்குறேன்.
ம் ம்
இது இந்த மாதிரி ஆரம்பிச்சிட்டு சொன்னா அப்புறம் நம்ம நீயா நானா அப்படிங்கிற மாதிரி போயிடக்கூடாதுங்கிற அந்த பயம் எனக்கு வந்திருக்கு.
இப்போ அதே மாதிரி ஆளுநர் இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்கிறார், what is your chief justice of India doing? அவர் ஏன் இந்த மாதிரி கேசஸ் எல்லாம் அப்படியே பெண்டிங்ல வச்சிருக்கிறாரு, ஏன் காலேஜியம் சிஸ்டம் வச்சிருக்கிறாருன்னு அவர் கேட்டாருன்னா நீங்க எங்க போவீங்க அப்படின்னு நான் கேட்கிறேன். அதாவது சார், நியாயம்னு ஒரு பக்கமா இருக்கக்கூடாது சார், ரெண்டு பக்கமா இருக்கணும். இதுதான் லாஜிக். அப்போ நாளைக்கு இன்னைக்கு நம்மளுக்கு தெரியாது மத்திய அரசு கிட்ட இருந்து என்ன மாதிரியான ஒரு அட்வைஸ் வந்திருக்கு அப்படிங்கிறது. அதாவது அட்வைஸ் சொல்ல மாட்டாங்க, எங்களுடைய விளக்கம் இதுதான் அப்படின்னு அவங்க சொல்லுவாங்க. இப்போ ஆளுநருக்கு இதுக்கு மேல ஒரு கியூரேட்டிவ் பொசிஷனோ பெட்டிஷனோ அல்லது ஒரு ரிவ்யூ பெட்டிஷனோ போடுறதுக்கு அத்தாரிட்டி இருக்குதா? என்ன பொறுத்த வரைக்கும் ஆளுநருக்கு எந்த அதிகாரமும் கிடையாது.
ம்
இப்போ நீங்க வந்து என்ன பண்ணிட்டீங்க, the bills will be deemed as consented by you from the date it was received by you on the for the second time.
ம் ம்
உங்களுக்கு இரண்டாவது முறை அது அனுப்பப்பட்ட நாளில் இருந்து அதற்கு நீங்கள் ஒப்புதல் அளிப்பதாக சொல்லிக் கொள்கிறோம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
அதுக்கு அளிப்பதாக கருதப்படுகிறது. சரி.
இப்போ இதை யாரு, இது வந்து ஒரு சட்ட நிலை, உங்களுடைய தீர்ப்புன்னு நம்ம வச்சுக்கலாம்.
ம் சரி.
இதை யாரு வந்து மத்திய மாநில அரசுக்கு சொல்ல போறாங்க?
ம்
ஆளுநர் சொல்லுவாரா அல்லது டைரக்டா சுப்ரீம் கோர்ட்டே டைரக்டா இவங்களுக்கு சுப்ரீம் கோர்ட் சொல்றது
இல்லைங்க, சுப்ரீம் கோர்ட் சொன்னதானே கருதிட்டு போனோம் சார். அது ஏன்னா ஆளுநர் சொல்ல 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 தவறிய கருத்துனால்தான் நாங்க உங்க சார்பா அந்த கருத்தை சொல்றோம்னு சொல்றாங்க அவங்க.
அப்படின்னா அவங்க வந்து அந்த ஜட்ஜ்மெண்ட்ல எழுதி கொடுப்பாங்க, அதை வச்சு இவங்க வந்து சட்டம் சட்டம் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி.
இவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க. அப்படி நார்மலா அப்படிதான் சார் நடக்கும். எல்லா எல்லா சட்ட விஷயங்களும் அப்படிதான் நடக்கும் போது கோர்ட்டு தீர்ப்பு கொடுத்தா கோர்ட்டு தீர்ப்பின்படி செயல்படுத்தப்படுகிறதுன்னு பண்ண போறாங்க.
சட் நாளைக்கு ஆளுநர் ரிசைன் பண்ணா என்ன பண்ணுவீங்க? ஆளுநர் ரிசைன் பண்ணிட்டாரு, நம்மளுக்கு எனக்கு வந்து இது உடன்பாடு இல்லை, நான் வந்து ரிசைன் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொன்னா திருப்பியும் மத்திய அரசு ஆளுநரை நியமிக்கவில்லை அப்படின்னா நீங்க என்ன பண்ணுவீங்க?
ம் சரிங்க. அப்ப
இன்னும் கொஞ்ச நாள் இழுத்துட்டு போயிட்டு இருக்கு போறதுக்கு.
இல்ல இது இல்ல இது நிறைய நிறைய வந்து ஒரு பல்வேறு இன்னும் அன்னோன் ஸ்பேஸுக்கு நீங்க கொண்டு போறீங்க நீங்க.
ஆமா,
இல்ல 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 நீங்க ரிசைன் பண்ணிட்டு போனான்னு சொன்னா அப்ப அவர் இல்லாத பட்சத்துல என்னென்ன செயல்பாடுகள் அரசு செயல்படுமோ, மக்களால் தேர்ந்தெடுக்கப்படுற அரசு அந்த அந்த விஷயங்களை அவர் செய்ய போறாங்க அவங்க.
என்னை பொறுத்த வரைக்கும் இதுல உச்ச நீதிமன்றம் தலையை விட்டிருக்க கூடாது.
ம்
அவங்க என்ன பண்ணணும் சார், பொன்முடி விஷயத்துல, செந்தில் பாலாஜி விஷயத்துல அவர் சொல்றாரு நான் வந்து அமைச்சர் இல்லை அப்படின்னுட்டு.
ம்
அந்த ஒரு விளக்கத்தை கேட்டுதான் அவங்க வந்து அவர் பெயில் கொடுக்குறாங்க. பெயில் கொடுத்த மூணாவது நாள் அவர் ஜாயின் பண்ணிடுறாரு. செப்டம்பர் மாசம் ஜாயின் பண்றாரு. ஏப்ரல் மாசம் ஜன டிசம்பர் மாசம் திருப்பி அவங்க கேட்கறாங்க, உங்களுக்கு அவசர அவசரமா மினிஸ்டர் ஆகிறதுக்கு என்ன அவசியம் இருக்கு, நீங்க மினிஸ்டர் ஆனதுனால அந்த இந்த வழக்குல வந்து சாட்சிகள்லாம் உங்களுக்கு எதிராக வாக்கு இது பண்ண சாட்சியம் கூற மாட்டார்களே அப்படின்னு அவங்க கேட்கறாங்க.
ம் மாத்திடலாம்.
இன்னைக்கு வரைக்கும் அவங்களுக்கு வந்து டைம் கொடுத்துருக்காங்க. அப்போ நம்மளும் கேட்கலாம் இல்லையா, எதுக்கு நீங்க வந்து மினிஸ்டராக தொடர விரும்புகிறீர்களா இல்லையா அப்படிங்கிற டிசைட் பண்றதுக்கு டிசம்பர்ல இருந்து ஏப்ரல் மாசம் வரைக்கும் நாலு மாசம் டைம் கொடுக்கறதுக்கு என்ன அவசியம் இருக்கு?
ம் ம்
யாரை நீங்கள் திருப்திப்படுத்துவதற்காக இது மாதிரி செய்கிறீர்கள் அப்படின்னு நம்ம கேள்வி கேட்போம்.
ஓகே.
நம்ம மக்கள், பொதுமக்கள் கேள்வி கேட்கறாங்க. நியாயம் நியாயம் அதாவது நீதித்துறை நீதித்துறை நீதிமன்றத்துக்கு போனா நியாயத்துக்காக போறாங்க, ஆனா நமக்கு நியாயம் கிடைக்கலையே அப்படிங்கிற அந்த ஒரு இது இருக்கு. இந்த விஷயத்துல, இந்த இன்ஸ்டன்ட் கேஸ்ல ஆளுநருக்கு என்ன அதிகாரம் இருக்கு, இந்த கால வரையறை கரெக்டா நிர்ணயிக்கப்பட வேண்டுமா அப்படிங்கறதெல்லாம் வந்து கான்ஸ்டிடியூஷனல் மேட்டர். இது வந்து ஒரு புகார், புகாரின் அடிப்படையில ரெண்டு ஜட்ஜு.
ம். இல்ல சார், அவங்க என்ன சட்ட சட்ட தீர்ப்புல நிறைய சொன்ன நிறைய விஷயங்களை ஆளுநர் கான்ஸ்டிடியூஷன் பிரகாரம் நடக்கலைங்கிறத பல்வேறு விஷயங்களை சொல்லிட்டு இருக்காங்க. ஒரு பத்து பதினஞ்சு விஷயங்கள்ல வந்து அவங்க சொல்றாங்க என்னென்ன விஷயங்கள்லாம் அந்த கான்ஸ்டிடியூஷன் சொல்றது அது எல்லாமே வயலேட் பண்ணிருக்காரு கவர்னர், அப்படி செய்யக்கூடாது, அவர் நேர்மையற்ற ஒரு நேர்மையான முறையில வந்து சில விஷயங்களை டீல் பண்ணிருக்காங்க, அப்படி இல்லைங்கிற மாதிரிலாம் வந்து ஒரு அக்யூசேஷன் மாதிரியே சொல்லியிருக்கிறாங்க.
நான் முதல்ல இருந்தே
எனக்கு தெரிஞ்ச இந்த இந்த மாதிரியான ஒரு தீர்ப்பு முதல் முறையா கூட நான் நான் பாக்குறேன் நாங்க.
முதல் முறையா தான், நானும் முதல் முறையா தான்.
ஆமா ஆமா நிறைய இதுக்கு முன்னாடி எல்லாம் கிடையாது.
அதுதான் எனக்கு வந்து ஷாக்.
இல்ல ஒரு பூடகமா சொல்லுவாங்க, பார்த்து சீக்கிரம் முடிச்சு போய் செஞ்சு வைங்க, ஒரு டிப்ளமேட்டிக்கான ஒரு நீங்க சொன்ன மாதிரி ரெண்டு பேரும் வந்து ஒரு கான்ஸ்டிடியூஷனல் போஸ்ட்ங்கிறதுனால இந்த மாதிரி ஒரு ஓப்பனாவே ஒரு I'm I'm superior than you, I'm better than you சொல்ற சொல்ல வர்ற பட்சத்துல இது நீங்க சொன்ன மாதிரி பல் என்ன வகையான தாக்கங்களையும் எதிர்விளைகளையும் பல்வேறு மாநிலங்களை ஏற்படுத்துறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு இல்லையா?
எஸ் எஸ் இது எக்கச்சக்கமான எதிர்விளைவுகள் ஏற்படும், எக்கச்சக்கமான விளைவுகள் ஏற்படும்.
அதனோட கான்சிக்வன்ஸ் சொல்றேன் நான்.
இப்போ வந்து இதை தான் அவங்க வந்து ரெஃபரன்ஸ் பாயிண்டா கோட் பண்ணிடுவாங்க. நாளையிலேருந்து எல்லா ஆளுநர்களுக்கும் இதை தான் பிரச்சனையா போக போறது. அதாவது ஆளுநர்களுக்கு இந்த கால வரையறை பண்ணணுமா வேண்டாமா, அந்த தெளிவின்மையை நீக்கணுமா வேண்டாமாங்கிறது ஒரு கான்ஸ்டிடியூஷனல் மேட்டர். இது வந்து ஒரு புகார் அடிப்படையில ஒரு இரண்டு நீதிபதிகள் அமர்வு இதை விசாரிச்சு தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க. ஜீரோ ஜீரோ டூ அப்படின்னு டூ ஜீரோ அப்படின்னு தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க. ஆனா இதை கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட்டாகத்தான் கொண்டு வரணும். எப்படி நம்ம வந்து பெண்கள் இடஒதுக்கீடுக்கு கான்ஸ்டிடியூஷன் அமெண்ட்மெண்ட் பண்றோமோ, எப்படி நம்ம பெண்களுக்கு இடஒதுக்கீடுக்கு நம்ம இப்போ சமீபத்துல பண்ணினோமோ, அதே மாதிரிதான் இதையும் ஒரு பாராளுமன்றத்துல இரண்டு அவைகளிலையும் ஆஹ் இரண்டு அவைகளிலும் நிறைவேற்றப்பட்ட ஒரு கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட், அதாவது அரசியலமைப்பு சட்டத்திலேயே ஒரு சீர்திருத்தத்தை கொண்டு வந்து ஒரு கிளாஸை கொண்டு வந்து போடணும். இன்னுமே இந்த மாதிரிதான் இருக்கணும்.
ம்
ஆளுநருக்கு இந்த மாதிரி அதிகாரங்கள் இருக்கு, இந்த மாதிரி உரிமைகள் இருக்கு. ஏன்னா ஆளுநருக்கு அஞ்சு விதமான அதிகாரங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு, பிரிவிலேஜஸ் கொடுக்கப்பட்டிருக்கு. இது எல்லாத்துலயுமே அவங்களுக்குன்னு ஒரு ஒரு தனி, எப்படி உங்களுக்கு வந்து காலேஜ் உயர்நீதி நீதித்துறைக்கு வந்து ஒரு காலேஜியம் இருக்கு. ஒரு ஒரு நீதிபதி வீட்டுல வந்து தீ விபத்து வருது, அது வந்து பணமெல்லாம் எரியுது அப்படின்னு சொன்னா அவங்கள சாதாரண மனிதன் வந்து உடனே அரெஸ்ட் பண்ணி விசாரணைக்கு எடுத்துருவாங்க. ஆனா இங்க இவங்க என்ன பண்றாங்க, நான் எங்களுக்குள்ளேயே விசாரணை பண்ணிக்குவோம், அவங்கள வந்து இடமாற்றம் பண்ணிடுவோம் அப்படிங்கிறாங்க. அப்போ உங்களுக்கு அது உங்களுக்குள்ள அந்த ஒரு ஒரு ஃப்ரீடம் ஆஃப் ஆபரேஷன் இருக்கு அப்படிங்கும்போது மற்ற கான்ஸ்டிடியூஷனல் பாடிஸுக்கு கூட அந்த ஃப்ரீடம் ஆஃப் ஆபரேஷன் இருக்கு, நீங்க அதை தலையிடக்கூடாது அப்படிங்கிறேன். கொரோனா பீரியட்ல கொரோனா பீரியட்ல ஆக்சிஜன் மேட்டர் வந்தது. ஆக்சிஜன் மேட்டர்ல வந்து உச்ச நீதிமன்றம் என்ன சொல்லிச்சு சொல்லுங்க, நூத்தி நாற்பது கோடி பேருக்கும் ஆக்சிஜன் சிலிண்டர் நீங்க சப்ளை பண்ணணும், அதுவும் ஒரு வாரத்துக்குள்ள சப்ளை பண்ணணும். முடியிற காரியமா? அதாவது நிர்வாகத்துக்குள்ள எவ்வளவு தலையிடணும், உங்களுடைய எது வந்து சட்டம் மட்டும் தான் சார் பார்க்கணும். நிர்வாகம் வந்து அரசு பண்ணணும், அரசு நிர்வாகத்தை பண்ணணும், மக்களுக்கு நல்லது செய்யணும். மக்களுக்கு நல்லது ஆகலைன்னு சொன்னா, மக்கள் வந்தாங்கன்னு சொன்னா நீங்க வந்து அட்வைஸ் தான் பண்ண முடியுமே தவிர நீங்க நீங்க ஆக்சிஜன் சிலிண்டர் கொடுக்கலன்னா நாங்க கொடுப்போம்னு சொல்றதெல்லாம் தப்பு
இல்ல இது என்னன்னா சார், இப்ப இது இது எங்க எங்க இல்ல இல்ல இப்ப என்ன எந்த ஏன் இந்த பிரச்சனை வருதுன்னு கேட்டா, இப்ப அரசு செய்ய வேண்டிய வேலைகளை கவர்னர் செய்ய தடுக்கிறாருங்கிறது தான் டிஸ்பியூட்டே எங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா இது இந்த டிஸ்பியூட் மூலமாக ரொம்ப நாளா இழுத்துற விஷயத்தை நாங்க we are we are trying to find a solution for this.
Sir.
ரெண்டுத்துக்கு நடுவு ஒரு வயா மீடியா என்ன கண்டுபிடிக்கலாங்கிற ஒரு தீர்ப்பு தான் இது. It may be controversial, it may not be unacceptable, but the judgment has கம்ங்கிறத நம்ம நம்ம பாக்குறோம். நம்ம
நீங்க திருப்பி நீங்க எப்படி திருப்பி திருப்பி கேட்டாலும் நான் இதே இதே தான் சொல்லுவேன். ஏன்னா இந்த மசோதாக்களுக்கு ஒப்புதல் அளிக்கல அப்படிங்கிறதுனால நிர்வாகம் சீர்கேடு ஆகல. இவங்களாம் இந்த ஆன்லைன் ரம்மி தான் திருப்பி சொல்லுவேன். தற்கொலைகளுக்கு இருபத்தி ஏழு தற்கொலைகளுக்கு ஆளுநரே காரணம் அப்படின்னு
இல்ல சார், என்னன்னா ஒரு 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 டைம்லெஸ் டைமா போயிட்டு இருக்கக்கூடிய எந்த ஒரு தீர்ப்புக்கும் ஏதோ ஒரு கால வரையில சட்டத்தில் இடம் கொடுத்தாலும் நீங்க முதல்ல குறிப்பிட்ட மாதிரி சில விஷயங்கள் சட்டபூர்வமா பார்க்கப்பட வேண்டும், சில விஷயங்கள் நியாய தர்ம பிரகாரம் பார்க்க வேண்டியங்கிறத ரெண்டு விஷயம் பாக்குறீங்க.
தர்ம பிரகாரம் அதனுடைய நோக்கம் என்னங்கிறத
அப்ப அப்ப நீங்க இதுல நம்ம நம்மளுடைய அரசியல் அமைப்பிலே சரி தீர்ப்புகள்லயும் சரி ரொம்ப தெளிவா சொன்னீங்க. ஒரு ஒரு ஃபைவ் பெஞ்சுன்னு சொன்னா அதுல மூணு பேர் ஒரு தீர்ப்பு சொல்றாங்க, ரெண்டு பேர் ஒரு தீர்ப்பு சொல்றப்ப எது சரியான தீர்ப்புங்கிற பார்வை ஒரு குழப்பம் மக்களுக்கு பிகினிங்ல இருந்தே இருக்கு. நீங்க அப்ப அப்ப ஒரு ஜட்ஜ் வந்து இதுதான் இதுதான் சரியான தீர்ப்புன்னு அவருக்கு பார்வைக்கு போறது, இன்னொருத்தருக்கு தப்பா படுற பட்சத்துல இந்த மாதிரி முக்கியமான விஷயத்துல இந்த மாதிரி தீர்ப்பு ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை தேசிய அளவில் நாளை உருவாக்கும். அது என்ன வகையான தாக்கங்களை உருவாக்கும்னு நினைக்கிறீங்க நீங்க? நான் அதை திரும்ப திரும்ப talking about consequences judgment கொடுத்து முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் என்ன வகையான என்ன வகையான தாக்கல் இது? ஏன்னா ரெண்டு பேருக்கு உண்டான, ஏன்னா இதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா அரசுக்கும் கவர்னருக்கும் உண்டான ஒரு நிறைய பேர் ஈகோ கிளாஷ் சொன்னாங்க, நீங்க பெரிய ஆளா நான் பெரிய ஆளாங்கிற இந்த மாதிரியான பேச்செல்லாம் நான் கடந்த ரெண்டு மூன்று ஆண்டுகள் நடந்து வரதை பார்த்து நம்ம, ஏன்னா அவர் செய்ய வேண்டிய வேலை அவர் சொல்லிட்டு இருக்காங்க, அரசாங்கம் செய்ய வேண்டிய வேலைகள் நாங்க செஞ்சுட்டு இருக்கோம், அவங்க பார்த்துட்டு இருக்கிற இந்த சூழ்நிலை இப்பொழுது it is it is it இந்த டசிலஸ் பிட்வீன் நம்ம சுப்ரீம் கோர்ட்டுக்கும் கவர்னருக்கு வர மாதிரி சூழ்நிலை வந்திருக்கா? அப்ப அது அது ஆரோக்கியமானதா?
அந்த எக்ஸாக்ட்லி இது ஆரோக்கியமானதே இல்லை. அதுக்கு தான் நான் சொல்ல வரேன், நீங்க என் காலை மிதிக்காதீங்க, நான் உங்க காலை மிதிக்க மாட்டோம், நம்ம ரெண்டு பேருமே நம்மளுடைய ஜோன்ல இருந்து ஆப்ரேட் பண்ணிக்கிட்டு இருக்கலாம் அப்படிங்கறதான் மரபு.
ம்
இதை எப்போ அவங்க மீற ஆரம்பிச்சாங்களோ பல விஷ பல் பல்வேறு சமாச்சாரங்கள்ல உச்ச நீதிமன்றம் ஆகட்டும் உயர் நீதிமன்றம் ஆகட்டும் சில நீதிபதிகள்லாம் வந்து தனக்கு தேவையில்லாத அளவுக்கெல்லாம் சில ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாம் அவங்க போட்டுடுறாங்கிறத நம்ம அடிக்கடி பார்த்துட்டு இருக்கோம்.
ஓகே சரி ஓகே சரி ஓகே ம்
இது வந்து எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல் ஆக்டிவிசம் அப்படிங்கிற மாதிரி வேற சொல்றாங்க.
சரிங்க ஓகே ஓகே சரி, ஒரு ஒரு நிமிஷம். நம்ம திரு ஆதித்யன் வரமணியில தொலைபேசி மேல நம்மளோட பேசுறாரு. திரு ஆதித்யன் வணக்கம் சார். சார் கேக்குதா? ஓகே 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 பிரச்சனை இருக்கு நினைக்கிறேன். சரி, நம்ம தொடர்ந்து பேசலாம். இது இதனோட நான் என்ன வகையான கான்சியஸை கொண்டு வருங்கிறது பத்தி நம்ம பேசிட்டு இருந்தோம் திரு வாசன் சார். இது இது வந்து ஒரு ரொம்ப ஹெல்த்தியான ஒரு, ஏன்னா இவங்க ரெண்டு பேருக்கு உண்டான இது it becomes more ஒரு ஒரு ஈகோ கிளாஷ் மாதிரியான ஒரு விஷயம் ஆயிடுது இல்ல?
கான்ஸ்டிடியூஷனல் கான்ஸ்டிடியூஷனல் கிரைசிஸ்னா நீங்க பாருங்க சார், ரொம்ப சிம்பிளா ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்லி நான் முடிக்கிறேன். பொன்முடி விஷயத்துல இவர் வந்து பதவி பிரமாணம் பண்ண மாட்டேன் அப்படின்னுட்டாரு. ஏன்னா அவர் ஆல்ரெடி குற்றவாளியாக நிரூபிக்கப்பட்டவர், தீர்ப்பு வழங்கப்பட்டவர். அவங்க என்ன பண்ணாங்க, தீர்ப்பை சஸ்பெண்ட் பண்ணினாங்க.
அப்படின்னா நீங்க வந்து உயர்நீதிமன்ற தீர்ப்புக்கு நீங்க என்ன ரெஸ்பெக்ட் கொடுக்குறீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்.
ம் ம்
இப்ப இவங்க சொன்னாங்க இல்லையா, எங்களுக்கு என்ன மரியாதை கொடுத்தீங்க அப்படின்னு டாஸ்மா விவகாரத்துல கேட்கலையா? இன்னைக்கு இன்னைக்கு உயர்நீதிமன்றம் என்ன கேட்கறது, நீங்க எதுக்கு எங்களை எங்களை விட்டுட்டு நீங்க உச்ச நீதிமன்றத்துக்கு போனீங்க?
ம் ம் ம்
ரகுபதி அமைச்சர் ரகுபதி சொன்னது வேற விளக்கம். ஆக்சுவலி அவங்க வந்து இந்த இந்த மாநிலத்திலிருந்து வேற மாநிலத்துக்கு இந்த டாஸ்மாக் வழக்கு எடுத்துட்டு போகணும்னு தான் சொன்னாங்க.
கொண்டு போன்னு சொல்றாங்க. ஆமா,
ஆனா இப்போ ரகுபதி வேற மாதிரி விளக்கம் சொன்னாரு. உடனே அவங்க சொன்னாங்க, எங்க மேல நம்பிக்கை இல்லையா, எங்களை அவமானப்படுத்துறீங்களா அப்படின்னு கேட்கிறாரு.
ம் ஓகே. அப்ப இங்க இருக்கிற உயர் நீதிமன்றம் இல்லாம ஏன் வேற இருக்கா?
அப்ப நீங்க வந்து உயர் நீதிமன்றத்தை நீங்க அவமானப்படுத்தலாமா? அந்த மாதிரி ஒரு கேள்வி வரும் இல்லையா?
ம் ம் ம்
அப்ப பொன்முடி விஷயத்துல அவரு சொல்றாரு, what is ஒரு கவர்னர் டூயிங் அப்படின்னு அவர் கேட்கும் போது கவர்னர் உடனே என்ன பண்ணாரு, நம்மளால ஒரு கான்ஸ்டிடியூஷனல் கிரைசிஸோ இல்லைன்னா ஒரு ரசாபாசமோ ஒரு கசப்பு உணர்ச்சியோ வர வேண்டாம் அப்படிங்கிறதுனால பெருந்தன்மையோட ஆர் என் ரவி என்ன பண்றாரு, அடுத்த நாளே அவருக்கு வந்து பதவி பிரமாணம் பண்ணி வைக்கிறாரு.
ம் ம்
சப்போஸ் பதவி பிரமாணம் பண்ணல என்ன பண்ண முடியும்? உச்ச நீதிமன்றம் கவர்னர் மேல கை வைக்க முடியாது sir, because he is not subject to Supreme Court.
ம் So contempt contempt of கோர்ட்லாம் வராது.
அப்போ அதை அப்படியே விட்டுருவார் இல்லையா? அப்போ அதை அப்படியே விட்டுருவார் இல்லையா?
ம்
இன்னைக்கு பொன்முடி அமைச்சராக இருந்திருக்க முடியாது, அப்படியே போயிட்டு இருக்கும், அவ்வளவுதானே. அதே மாதிரிதான் மற்ற எல்லா சமாச்சாரங்களும் போயிட்டு இருக்கும். நாடு நல்லபடியா நடந்துகிட்டு இருக்கும், நிர்வாகம் சூப்பரா நடந்துகிட்டு இருக்கும். இதனால எந்த விதமான நிர்வாக சிக்கலோ இல்லைன்னா தடையோ ஒண்ணுமே கிடையாது. அப்போ இது தேவையில்லாம நீங்க வந்து உங்களுக்கு தராத ஒரு அதிகாரத்தை, அரசியல் நிர்ணய சட்டம் தராத அதிகாரத்தை தந்திருப்பதாக நினைத்து கொண்டு நீங்கள் அதை பயன்படுத்துகிறீர்கள் அப்படிங்கிறது தான் என்னுடைய வருத்தம்.
ம் சரி சரிங்க சார், ரைட் சார்.
நூத்தி நாற்பத்தி ரெண்டுல
திரு ஆதித்ய சார் வணக்கம்
ஹலோ
சார், கேக்குதா? திரு ஆதித்யன் இணைப்புல சார் பேசுங்க, கேக்குதா சார்?
ஹலோ
சார் பேசுங்க ஆதித்யன் சார், இன்றைய தீர்ப்பை பத்தி உங்களுடைய பார்வை சார். ஹலோ,
ஹலோ
இல்ல இல்ல சார், I think இணைப்புல பிரச்சனை இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஹலோ வணக்கம்.
பரவாயில்ல. அது இல்ல இல்ல சார், இல்ல நிறைய விஷயங்கள் நம்ம பேசிட்டு இருந்தாலும் கூட வந்து இது ஒரு மனதுக்கு ஒவ்வாத தீர்ப்பா பாக்குறீங்க, இன்னொரு எதிர்கட்சியில இருக்க போற மிக சரியான தீர்ப்பா பாக்குற மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கு. என்ன வகையான தீர்ப்பாக இருந்தாலும் மக்களுக்கு பயனளிக்கும் வகையில் இருக்கணும், சட்டத்திற்கு உட்பட்டு இருக்கணும் நம்ம. ஏன்னா நீங்க நம்ம ஏன்னா இப்ப நாம ரெண்டு பேர் பேசுறதுக்கு உள்ளே வந்து நிறைய மாறுபட்ட கருத்துக்கள் இருக்கு, வேறுபட்ட கருத்துக்கள் இருக்கு.
இருக்கு.
நீங்க ஏன்னா அதுக்கு ஏன் முன்னுதாரணமா சொன்னீங்கன்னா, சில ஜட்ஜஸ் பண்றப்ப அவங்களுக்குள்ளே கருத்து வேறுபாடுகள், முரண்பாடுகள் இருக்கு, பார்வைகள் தானே, பர்செப்ஷன் தானே சார். அது ரெண்டாவது ஒரு விஷயத்தை நான் எப்படி இன்டர்பிரேட் பண்றேங்கிற ஒரு விஷயம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா நம்ம பார்க்க வேண்டியிருக்குது. அதுல எது எதுவாக இருந்தாலும் கூட ரொம்ப நீண்ட காலமாக ஒரு ஒரு இழுத்துட்டு வந்த ஒரு விஷயம் ஏதோ ஒரு முடிவு வந்திருக்குது. இந்த முடிவுல இருந்து வேற என்ன வகையான மாற்றங்கள் வரும் அப்படிங்கறத வந்து வருங்காலங்கள் தான் நிச்சயமா நான் பார்க்க முடியும்னு நினைக்கிறேன். நிகழ்ச்சிக்கு இந்த கலந்து கொண்டு உங்களோட தெளிவான பார்வையை வைத்ததுக்காக உங்களுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் சார். நம்ம நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நிகழ்ச்சியோடு நீங்க பார்த்த உங்களையும் உங்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் நேயர்களே. மீண்டும் மற்றும் ஒரு எதிரும் புதிரும் நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரை நன்றி, வணக்கம்.